Divine Vlog நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆஷாட நவராத்திரி பற்றி பார்க்க போகிறோம். ஆஷாட நவராத்திரி எப்போ வருது, எந்த டைமுக்கு பூஜை பண்ணணும், என்னென்ன விரதங்கள் மேற்கொள்ளணும், என்னென்னலாம் நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் கையில் உள்ள பஞ்ச பானகங்களிலிருந்து தோன்றியவள்தான் ஸ்ரீ மகாவாராகி. வாராகியை வணங்குபவர்களுக்கு மற்றவர்கள் செய்யும் தீய மந்திரங்களாலும் செய்வினைகளாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. வாராகி பூமியை ஆள உழுவதற்கு ஏற்ற சக்தியை அளித்து விவசாயத்தை பெருக்குவதால் ஆஷாட நவராத்திரி வாராகி தேவிக்கு உரியதாக சாக்த சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. இதை வாராகி நவராத்திரி என்றும் குப்த நவராத்திரி என்றும் அழைக்கின்றனர். பொதுவாக ஆஷாட நவராத்திரி தானிய அபிவிருத்திக்காக செய்யப்படுவது. வாராகியை வழிபட உகந்த திதி பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை தேய்பிறை என இரு காலங்களிலும் வாராகியை வழிபட வேண்டும் என்றாலும் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி மிகவும் முக்கியமானது. வாராகி அம்மனை முறைப்படி உபாசனை செய்கிறவங்களுக்கும் வாராகியை ரெகுலராக பூஜை பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி வந்து ஜூலை ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை பதினஞ்சாம் தேதி முடிவடைகிறது. ஒவ்வொரு நாளும் எப்படி பூஜை பண்ணுறதுன்னு விளக்கமாக சொல்கிறேன். முதல் நாள் ஃப்ரைடே அமாவாசை அன்னைக்கு மாலை நாலு நாற்பத்தஞ்சுலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு மணியளவில் அம்மன் விக்கிரகம் அல்லது படத்தை தயார் செய்து வைத்து பூஜையில் வைக்க வேண்டும். அன்னைக்கு வந்து பூஜை பண்ணக்கூடாது. எல்லாமே ரெடி பண்ணுங்கள். கலச சொம்பு ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, பூஜைக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அன்னைக்கு ரெடி பண்ணிடுங்க. ஏன்னா பிரதம வர்றதுனால அன்னைக்கு பூஜை பண்ணக்கூடாது. மறுநாள் சனிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு டு ஏழுக்குள்ளே பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா நாளுமே அஞ்சு டு ஏழுக்குள்ளே பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நவமி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மட்டும் மாலை ஏழு மணிக்குள் நீங்கள் பூஜையை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது நான் சொல்கிறது லாஸ்ட் டே பூஜை அன்னைக்கு நீங்கள் ஏழு மணிக்குள்ளே பூஜையை வந்து முடிச்சிடணும்.
ஆஷாட நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் செய்யப்படும் பூஜைகளின் விவரங்களை இப்போ நான் தர்றேன். ஃபஸ்ட்டு டே வந்து பிரதம. ஆஷாட நவராத்திரியின் முதல் நாளில் வாராகியின் ஸ்வரூபம் அல்லது மூல ரூபம் வழிபடப்படுகிறது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாளில் நீங்கள் பூஜை பண்ண மாட்டீங்க. கலச ஸ்தாபனமோ இல்லை பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். செகண்ட் டே வந்து த்விதியை. அன்னைக்கு வாராகி அம்மனோட தர்ம சக்தி வழிபடப்படுகிறது. அதாவது பக்தர்கள் தர்மத்தை பின்பற்றி வாழ்வதற்கு அம்மனின் ஆசிர்வாதம் பெறுகின்றனர்.
தேர்ட் டே வந்து திருதியை. இந்த நாளில் வந்து அருள் சக்தி வழிபடப்படுகிறது. அம்மனின் அருள் மூலம் பக்தர்கள் தங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை அடைகின்றனர். நான்காம் நாள் வந்து சதுர்த்தி, அன்னதான சக்தி வழிபடப்படுகிறது. இந்த நாளில் அன்னதானம் செய்து அம்மனின் ஆசிர்வாதம் பெறுகின்றனர்.
ஐந்தாவது நாள் பஞ்சமி, வித்யா சக்தி வழிபடப்படுகிறது. இந்த நாளில் கல்வி மற்றும் ஞானத்திற்காக அம்மனை வழிபடுகின்றனர். ஆறாவது நாள் ஷஷ்டி, வீரிய சக்தி வழிபடப்படுகிறது. இந்த நாளில் தைரியம் மற்றும் வீரம் பெற அம்மனை வழிபாடு செய்கின்றனர். ஏழாவது நாள் சப்தமி, ஐஸ்வர்ய சக்தி வழிபடப்படுகிறது. செல்வம் மற்றும் வளம் பெற அம்மனை வழிபாடு செய்கின்றனர். எட்டாவது நாள் அஷ்டமி, சௌமிய சக்தி வழிபடப்படுகிறது. இந்த நாளில் அமைதி மற்றும் சாந்தி பெற அம்மனை வழிபடுகின்றனர். ஒன்பதாவது நாள் நவமி, சித்தி சக்தி வழிபடப்படுகிறது. இந்த நாளில் சித்திகள் மற்றும் அறிவுரைகள் பெற அம்மனை வழிபடுகின்றனர். இப்போ என்னென்ன விதிமுறை பின்பற்ற வேணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வாராகி அம்மனுக்கு நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுறீங்களோ அந்த விரதம் முடிகிற வரைக்கும், அதாவது அந்த நவராத்திரி முடிகிற வரைக்கும் அதே இடத்துல தான் உட்காந்து நீங்கள் பூஜை பண்ணணும். சில பேர் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக கடுமையான விரதம் இருப்பீங்க. அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நடுவில் பழங்கள், லிக்விட் ஃபுட் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சிறு குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் கடுமையான நோய் உள்ளவர்கள் வந்து இந்த விரதத்தை கண்டிப்பாக வந்து கடைபிடிக்க கூடாது. நீங்கள் வந்து அசைவ உணவை தவிர்த்துட்டு வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் சாப்பிட்லாம். மது அருந்தவோ இல்லை புகைப்பிடிக்கவோ கூடாது. கோபம், பொறாமை, காமம், ஆசை ஆகியவற்றை தவிர்க்கவும். பூஜை பண்ணும்போது நீங்கள் கருப்பு நிற ஆடைகளை அணியக்கூடாது. அதேமாதிரி பூஜை பண்ணும்போது முக்கியமான விஷயம், நீங்கள் வெறும் தரையில் உட்காந்து பூஜை பண்ணக்கூடாது. கம்பளியோ இல்லை வந்து தர்ப மேட்டோ போட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். சரி, இந்த எதுவுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா சிவப்பு நிற துணியில் அமர்ந்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. இப்போ பூஜை வந்து எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டே வந்து பிரதமன்றதுனால நீங்கள் பூஜை பண்ண மாட்டீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. க்ளீன் பண்ணி வாராகி அம்மனை ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா தொடச்சி, விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கலசம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே சனிக்கிழமைலேருந்து பூஜை ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றணும். வாராகி அம்மனுக்கு வலது பக்கம் தான் நீங்கள் விளக்கேற்றணும். இந்த விளக்கில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு பசுனை ஊற்றி வாழைத்தண்டு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுனா ரொம்ப விசேஷம். இந்த விளக்கேற்றும் போது நான் இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா மம புத்தி பிரகாஷாய தீபஜோதி நமோஸ்துதே. தீபஜோதி பரபிரம்மா தீபஜோதி ஜனார்த்தனா தீபமே ஹரது பாபம் ச தீபஜோதி நமோஸ்துதே. அகண்ட பரிபூரண ஜோதிஸ்வரூபிண்யை தீபலக்ஷ்மே நமோ நமஹா.
அடுத்து பூக்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாராகிக்கு ரொம்ப பிடிச்ச சிகப்பு நிறமுள்ள பூ இல்லைன்னா மஞ்சள் நிறமுள்ள பூ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்ல போகிற தியான ஸ்லோகத்தை வந்து பூஜைக்கு முன்னாடியும் பூஜைக்கு பின்னாடியும் வந்து நீங்கள் சொல்லணும். எதுக்கு நீங்கள் தியான ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னா, சம்டைம்ஸ் நீங்கள் பூஜை பண்ணும்போது உங்கள் கான்சன்ட்ரேஷன் வந்து எங்கேயாவது செதறி போகலாம். டீப்பாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு தியான ஸ்லோகம் சொல்லிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்பவே ஃபோக்கஸ்டாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற தியான ஸ்லோகத்தை சொல்லுங்கள். வந்தே வாராகவக்த்ராம் வரமணிமகுட்டாம் வித்ருமஸ்த்ரோத்ரபூஷாம் ஹாராக்ரைவேயதுங்கஸ்ஸரவரணமிதாம் பீதகௌஷேயவஸ்த்ராம் தேவீம் தக்ஷோத்வஹஸ்தே முசலமதபரம் லாங்கலம் வா கபாலம் வாமாப்யாம் தாரயந்தீம் குவலயகலிதாம் ஷாமலாம் சுப்ரசன்னாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து கையில் பூ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற அந்த பன்னெண்டு நாமாக்கள் சொல்லி சொல்லி ஒவ்வொரு தடவையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பூ போடணும். ஓம் பஞ்சம் யை நமஹ, ஓம் தண்டநாதாயை நமஹ, ஓம் சங்கேதாயை நமஹ, ஓம் சமயேஸ்வர்யை நமஹ, ஓம் சமயசங்கேதாயை நமஹ, ஓம் வாராஹ்யை நமஹ, ஓம் போத்ரிண்யை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் வார்த்தாள்யை நமஹ, ஓம் மகாசேனாயை நமஹ, ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் மரிஜ்ஞை நமஹ. நீங்கள் இந்த அர்ச்சனையை வந்து பூ போட்டும் சொல்லலாம், இல்லை மாதுளை முத்துக்கள் வந்து வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மந்திரம் சொல்லும்போது மாதுளை முத்துக்களால் அந்த சாமிக்கு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் இந்த பன்னெண்டு நாமாக்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணணுன்ற இது கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நீங்கள் விதமாக பூஜை பண்ணலாம். மூல மந்திர ஜபம் பண்ணலாம், varahi amman நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம், varahi அர்ச்சனை பண்ணலாம், varahi அம்மனோட அந்த பன்னெண்டு நாமாக்கள் சொல்லி பண்ணலாம். இது எல்லாமே உங்களை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்கெட்யூல் பண்ணி இந்த இன்றைக்கி வந்து மூல மந்திர ஜபம், நாளைக்கு வந்து நூற்றி எட்டு போற்றி, அது மாதிரி பிரிச்சுக்கோங்க. இது மாதிரி ஒம்பது நாளும் நீங்கள் என்னென்ன சொல்லணும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னு செக்ரிகேட் பண்ணி பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக உட்காந்து பூஜை பண்ணுறதை விட குடும்பத்தோட கணவன் மனைவி குழந்தைகளுடன் பூஜை பண்ணுறது தான் ரொம்ப புண்ணியம். அது மாதிரி குடும்பத்தோடு உட்காந்து பூஜை பண்ணீங்க அப்படின்னா வாராகிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணணும். வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரவள்ளி கிழங்க தேன் தடவி வைக்கலாம். அதே மாதிரி தோல் எடுக்காத மிளகு சேர்த்த உளுந்து வடை பண்ணலாம். தயிர் சாதம் கொடுக்கலாம். மொச்ச சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு ஜீரகம் கலந்த தோசை, நவதானிய வடை, அதே மாதிரி பாலில் குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், நவ அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், லவங்கம் இதெல்லாம் கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி எதுவும் இல்லையா பால் மட்டும் கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். எது பண்ணாலும் அம்மா ஏற்றுப்பாங்க. நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் தீபாரதனை காட்டணும். தீபாரதனை வந்து இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து அப்படியே சொல்லிட்டே தீபாரதனை காட்டலாம். ஷாமலாய வித்மஹே அலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். இது மாதிரி சொல்லிட்டே நீங்கள் தீபாரதனை காட்டி உங்கள் பூஜையை முடிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பண்ண நெய்வேத்தியத்தை வந்து நிறைய பேருக்கு தானம் பண்ணாதான் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஒரு சுமங்கலியோ ஒரு கன்னி பெண்ணோ கூப்பிட்டு நீங்கள் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுத்து கொடுக்கலாம். அது நல்ல புண்ணியம் கிடைக்கும். நீங்களும் ஒம்பது நாளும் வாராகி அம்மனுக்கு சிறப்பாக பூஜை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். வாராகியோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். தெய்வீக வாழ்த்துக்களுடன் வாராகி பூஜா. நன்றி.